மேஷராசிக்காரர்களை, இனி உங்கள் வாழ்க்கையில் எப்படியான மாற்றங்களை ஏற்பட போகுது, கிரக நிலவரங்கள் என்னென்ன பலன்களை உங்களுக்கு தரப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மேஷராசிக்காரர் எப்பொழுதும் ஒரு குழப்பத்திலே இருக்கிறா போலே இருப்பீங்க. ஒரு தெளிவான சிந்தனை உங்களால் எவ்வளவு சிந்திச்சாலும் ஒரு தெளிவு கிடைக்காது. எப்பயும் ஒரு தோல்வி அடைஞ்சிருவோமோ, எல்லாத்தையும் விட்டுடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்கள். அவங்களுக்கு எல்லாமே இருந்தாலும் இல்லாத போல இருக்கும். நிறைய இடத்துல இதனால் ஏமாந்தும் இருப்பாங்க. இது நிறைய பிரச்சனைகளை இவங்க சந்திக்க காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட குழப்பம்தான். தெளிவான சிந்தனை இதனால் வரைக்கும் அவங்களுக்கு ஏற்பட்டதே இல்லைங்க. சரியாக செய்கிறோன்னு நினச்சிக்கிட்டு ஏதோ ஒரு இடத்துல இவங்க தப்பு பண்ணிடுவாங்க. ஆனால் இவங்க தப்பு பண்ணிடுவோன்ற பயத்திலே எந்தையும் சரியாகவும் செய்யவும் மாட்டாங்க. இதுதான் இவங்க வாழ்க்கையில் இவ்வளவு நாளாக படுற பாட்டுக்கு காரணமே அதான். இதை மற்றவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. கூட இருக்கிறவங்க கண்டிப்பாக புரிஞ்சிட்டு இருப்பாங்க. இவங்க குழப்பவாதி, இவங்களை நம்ம என்ன வேணாலும் பண்ணி ஏமாத்திடலாம் அப்படின்ற எண்ணத்தில் தான் இது வரைக்கும் இவங்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இது இவங்களுக்கு தெரியுமா தெரியாதானே தெரியல. நிறைய பேருக்கு தெரியாமே இருக்கும். நம்ம ஏமாத்தப்படுறோன்றது கூட தெரியாது. இவங்கெல்லாம் நமக்கு நல்லது செஞ்சிட்டு இருக்காங்கன்னு நம்பிட்டு இருப்பாங்க. நிறைய இடத்துல பொருளாதார விரயத்தை ஏற்படுத்தி வச்சிருப்பாங்க. நிறைய இடத்துல பேரை கெடுத்திருப்பாங்க. யாரோ செய்த தவறுக்கெல்லாம் மேஷராசிக்காரர்கள் பலிகடாயிருப்பாங்க. தேவையே இல்லாமல் நிறைய இடத்துல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. என்னடா இது நாம் பண்ணவே இல்லைன்னா நம்ம பேரை சொல்லியிருக்காங்களே, எப்படி சொன்னாங்கன்னு இவங்க யோசிக்கிறதுங்காட்டி வேற ஒரு பிரச்சனை வந்துடும். எல்லாமே இப்படியே ஒரு குழப்பமான சூழ்நிலையிலேயே நிறைய இழப்புகளை சந்திச்சுட்டே இருக்கிறாங்க இவங்க. என்ன ஒன்று, மேஷராசிக்காரர்கள் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னாக்கா, நான் எப்படியாவது ஜெயிச்சாகும், அதை மட்டும்தான் அவங்க மனசில் வச்சுருக்காங்க. அதை எப்படி செயல்படுத்தணும், எந்த விதத்தில் செயல்படுத்தணும், எந்த இடத்துல நம்ம தோக்குறோம், ஏன் நமக்கு இவ்வளோ பிரச்சனை, எதுவுமே சிந்திக்க மாட்டாங்க. பிரச்சனை ஆயிடுதா உடனே என்ன பண்ணுவாங்க, அடுத்தது நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு போகிறாங்க. அது கடைசியில் அதுவும் தவறுதலாக போயிடுது. அதை மாதிரிலாம் இல்லாமல் எதை செய்யணுமோ அதை கரெக்டாக செய்யணும்னு நீங்கள் முடிவு எடுங்க. தெளிவான சிந்தனையை நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும். மற்றவங்க சொல்கிறது எல்லாமே தெளிவுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக மற்றவங்க உங்களுக்கு நல்லதே சொல்லலைன்ற நான் எல்லாமே தப்பு தப்பாக சொல்லி வச்சுருக்கிறாங்க இது வரைக்கும். இப்போ உங்களுக்கு சரியான அமைப்பு வேணும்னா நீங்கள் தான் சிந்திச்சு செயல்படணும். எந்த வித மாற்றத்தையும் ஏற்படுத்திக்க கூடாது, குழப்பத்தையும் ஏற்படுத்திக்க கூடாது. நான் இதை தான் செய்ய போகிறேன், இதில் நிச்சயமாக இதெல்லாம் பண்ண போகிறேன், இப்படி பண்ண போகிறேன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் கிளா கணக்கு போடணும். எந்த ஒரு வேலை செய்தாலும் பிளான் பண்ணுங்க. பிளானே இல்லாமல் யாரோ ஏதோ சொல்கிறாங்கன்ட்டு அதில் போய் செஞ்சு தானே இன்றைக்கி எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறீங்க, எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிட்டு இருக்கீங்க. அதுவும் இல்லாமல் இப்போ கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு தகுந்தாற் போல் இனிமேல் நீங்கள் இருந்தாதான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இனி வராமல் இருக்கும். இருக்கக்கூடிய பிரச்சனையும் சரி பண்ண முடியும். நிறைய பொருளாதார விரயம், கடன், ஏகப்பட்ட கடன் இப்பயே இருக்குது. இவ்வளோ கடன் வச்சுக்கிட்டு இருந்தால் எப்படி சரி பண்ணுறதுன்ற குழப்பம்தான் இப்போ உங்களுக்கு.
இப்படிப்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மேஷ ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்ங்க. செவ்வாய் தான் இவங்களுக்கு அதிபதி. அப்படி இருக்கும்பொழுது செவ்வாயை முதலே நம்ம ஆரம்பிப்போம். எப்படியெல்லாம் இவங்களுக்கு வராங்கன்னு சொல்லிட்டு இவங்க ராசிநாதனை வச்சே நம்ம செய்வோம். செவ்வாய் உங்களுக்கு நல்ல பலன் தாங்க கொடுக்குறாரு, ஒன்றும் தப்பு கிடையாது. இது வரைக்கும் ஏதோ சரியான பலன் அமைப்பு இல்லாமல் இருந்தாலும் இப்பொழுது உங்களுக்கு சரியான அமைப்பை கொடுக்குறாருங்க, நல்ல பலனை கொடுக்குறார். இது வரைக்கும் ஒரு ரத்த பந்த உறவுகளால் பிரச்சனை இருந்திருக்கலாம், தேவையில்லாமல் சுற்றத்தார்கிட்ட பிரச்சனை இருந்திருக்கலாம், உங்களை எப்பயுமே ஒரு எதிரியாகவே பார்க்குற கூட்டம் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. நீங்கள் எதை செய்தாலும் பொறாமப்படுறதுக்கு நிறைய கூட்டம் இருந்திருக்கும். இப்போ இது எல்லாமே மாறுங்க. செவ்வாய் உங்களுக்கு நல்லா இருக்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கார். அப்போ மேஷராசிக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். கவலைப்பட தேவையில்லை. உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணிட்டாலே போதும், நிறைய பிரச்சனைகளை சரி பண்ண ரெடி ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். இவ்வளோ நாளாக தெரியாமல் நிறைய பிரச்சனைகளை இழுத்து விட்டுட்டீங்க, கடனை இழுத்து விட்டுட்டீங்க, கடனுக்கு மேலே கடன், வட்டிக்கு மேலே வட்டி, எவ்வளோ சமாளிக்கிறது புரியாமல் நிறைய இடத்துல மன சிந்தனைகள்லாம் குழம்பி இருக்கும். இப்போ உங்களுக்கு அதற்கான வழி கிடைக்குதுங்க. நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க செவ்வாய் பகவான் வரார். முருகனை மட்டும் கட்டியமாக பிடிச்சிக்கோங்க, வேற ஒன்றுமே பண்ணாதீங்க. மேஷராசிக்காரர்கள் முருகன் வழிபாடு தாங்க சிறப்பு. உங்கள் ராசிநாதன் வந்து செவ்வாயா இருந்தாலும் செவ்வாய்க்குரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகன். முருகனை எந்த காலத்திலையும் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க. எல்லா காலங்களிலும் நீங்கள் ஒரே கடவுள் எதுன்னு பார்த்தீங்கன்னா முருகரை நீங்கள் தொடர்ந்து வழிபடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அவர் பாதத்தில் சரணடைகிறது மட்டும்தாங்க உங்கள் வேலை, வேற ஒன்றும் தேவையில்லை. மிச்சம் எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவார். எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் ஒன்றுமே இல்லாமல் ஆக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கிறது உங்கள் பொறுப்பு, உங்கள் கடமை. நல்ல காலம் வந்துருச்சுன்னா நீங்கள் நிச்சயமாக முருகரை கெட்டியமாக பிடிச்சிக்குவீங்க. இன்னும் உங்களுக்கு டைம் நல்லா இல்லை அப்படின்னும் பொழுது நீங்கள் அலட்சியப்படுத்துவீங்க தான். நல்ல நேரம் இருக்குது, எனக்கு எல்லாம் சரியாயிடுன்னு நினச்சிங்கன்னா முருகரை போய் பிடிச்சிக்கோங்க. செவ்வாய்க்கு பிறகு பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காருங்க. தெளிவான சிந்தனையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இவ்வளோ நாளாக குழப்பம் குழப்பம், எதை எடுத்தாலும் நான் சரியாக செய்யறேன்னா தெரியும், சரியாக செய்யலையா, யார் எது சொன்னாலும் நம்புறது. யாராவது எங்கேயாவது ஏதாவது செய்துட்டு உங்கள் மேலே பழிய போட்டாலும் அதை நான் தான் செஞ்சிருப்பணும் அப்படின்னு நீங்களே நம்பிக்கைவீங்க. இதெல்லாம் கூட நீங்கள் செய்வீங்க. அவ்வளோ வந்து வெள்ள மனசுக்காரங்க, ஒன்றுமே தெரியல, ரொம்ப இன்னசென்ட் சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி ஆட்கள் நீங்கள். இப்படி இருந்தால் எப்படி ஆவறதுன்னு தான் சொல்லிட்டு புதன் பகவான் உங்களுக்கு நல்ல புத்தி கூர்மையை கொடுக்குறார். நீ இதை தான் செஞ்ச, இதுதான் நீ பண்ணது, மற்றவங்க பண்ணதை எடுத்துக்காத, யோசி சிந்தின்னு சொல்லிட்டு அறிவு வளர்ச்சியை கொடுக்கறதுக்காக புதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். இனி தெளிவான சிந்தனைகள் கிடைக்கும். எப்போ பாரு ஒரு குழப்ப சூழ்நிலை இருந்துச்சிங்களா, குழப்பத்துலேருந்து வெளியே வந்துடுவீங்க. இப்போ தெளிவு கிடைச்சிட்டாலே போதும், உங்களுக்கு பாதை வகுக்கப்படுதுன்னு அர்த்தம். நீங்கள் நடந்து போகிறதுக்கு சரியான பாதையை நீங்கள் போட்டுக்க போகிறீங்கன்னு அர்த்தம். குழப்பமாக இருந்தால் என்னவா தான் செய்ய முடியும், ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் இப்போ என்ன பண்ணுறீங்க, தெளிவான சிந்தனையை ஏற்படுத்துறதுக்கு புதன் பகவான் சப்போர்ட் பண்ணுறாரு. புதனால் நிறைய மாற்றங்கள் வருங்க. அதே போல் ஏன்னா எந்த வேலை செய்தாலும் அரையும் குறையுமா நிறுத்திட்டு இருந்த நீங்கள் இப்போ புதன் பகவானால் எந்த வேலை செய்தாலும் அது கரெக்டாக அமைய போகுது.
செய்யக்கூடிய வேலை சரியான சூழ்நிலைக்கு அமையும், சரியான அமைப்பு ஏற்படும், கலைநயமிக்கதாக இருக்கும். என்ன பண்ணுறீங்க இப்போ ஒன்றுமே தேவையில்லை. புதன் வந்து நல்ல இடத்துல இருக்கும் பொழுது யோசித்து சிந்திச்சு செயல்பட்டால் மட்டும் போதும். இது மட்டும் உங்கள் வேலை. அவர் அவர் வேலையை பார்ப்பார். நீங்கள் இந்த சிந்தனைக்கு மட்டும் தெளிவாக பாருங்கள், நல்லபடியாக உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் வராருங்க. புதன் வந்து புத்தி தெளிவை கொடுக்குற மாதிரி சந்திரன் உங்களுக்கு மன தெளிவை கொடுக்குறார். மனசில் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும், மனக்குழப்பம், ஏதோ ஒரு சங்கடம், தேவையில்லாத மன உளைச்சல், பிரச்சனை, கவலை எல்லாத்தையும் போட்டு மனசை குழப்பி உடம்பு சரியில்லாமலாம் போயிருக்குங்க. உங்களுக்கு நிறைய உடல் சார்ந்த பிரச்சனை வந்தது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனக்குழப்பத்தால் வந்தது தான். இப்போ தெளிவு கிடைக்குது. சந்திரனால் உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படுது. மன அமைதி தன்னால் ஏற்படும். அமைதியாக ஆவீங்க, ரிலாக்ஸாக இருக்கும். உங்களுக்கே தெரியாமல் நிறைய சங்கடங்கள்லேருந்து வெளியே வருவீங்க. மன சோர்வு தெளிஞ்சிரும். விரக்தியாக இருக்கும். எந்த வேலை செய்யறது, எந்த வேலை செஞ்சாலும் நான் வீணாக போயிட்டேன்ப்பா, எந்த வேலையும் நான் செய்ய ரெடியாக இல்லை, பேசாமல் இருக்க போகிறேன்றவங்களாம் இப்போ வந்து தெளிவு கிடைக்கும். நாம் செஞ்சதெல்லாம் தவறான வேலை, அதனால தான் தவறு நடந்துச்சு, இப்போ சரியான வேலையை செய்யலான்ற ஒரு முடிவுக்கு வருவீங்க. மன தெளிவு ஏற்பட்டிருக்கு, கவலை இல்லைங்க, சூப்பராக இருக்குது, வெற்றி தான் எல்லாமே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. அதே போல் அடுத்ததாக சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறது, நல்ல பலன் கிடைக்குதுங்க. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், பொருளாதார வரவு ஏற்படுத்தி கொடுக்குறார். சுக்கிரனால் நிறைய நல்லது நடக்க போகுது. தெளிவு இல்லாமல் இருந்திருப்பீங்க, குழப்பமாக இருந்திருப்பீங்க, பொருளாதார வரவு இல்லாமல் இருந்திருக்கும், தடைப்பட்டு இருக்கும், காரியம் தடைப்பட்டு இருக்கும், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கூட கொடுக்காம நிறைய நாள் கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. இது எல்லாமே மாறக்கூடிய காலத்தில் இருக்கிறீங்க. தன்னால் எல்லாம் மாறப்போகுது, இயற்கையாக மாறும். இதுக்காக நீங்கள் பெருசாக ஒன்றும் போராட வேண்டியதெல்லாம் இல்லை. சின்னதாக முயற்சி பண்ணாலே போதுங்க, எல்லாமே ஜெயிச்சிடலாம். சுக்கிரனால் பொருளாதார வரவு ஏற்படுது. அதே போல் சுற்றத்தார் வரவும் ஏற்படுங்க. சுக்கிரனால் பொருளாதார வரவும் வருது, சுற்றத்தார் வரவும் வருது. பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதையாக இருங்க. பொருளாதாரத்தையும் சிக்கனமாக பண்ணுங்க, சுற்றத்தாரையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணும். சும்மா எல்லாத்தையும் அவங்கள உள்ளே விட்டுட்டு எல்லா கதையும் சொல்லிட்டு உங்களோட மைனஸ் ப்ளஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்க அதுக்கு தகுந்தாற் போல் ஆப்படிக்க ரெடி ஆவாங்க. உங்களை உங்களை வளர விட மாட்டாங்க. இவ்வளோ நாளாக பொறாமப்பட்டு என்ன கதியில் வச்சுருக்காங்களோ அதே கதியில் கடைசி வரைக்கும் கூட்டிட்டு போக முயற்சி பண்ணுவாங்க. முடிந்த வரைக்கும் எல்லாரையும் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சு கடைசி வரைக்கும் இவங்களை க பயணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கட் பண்ணி விட்டுட்டும் போக முடியாது. உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது உங்களோட கடமையாகவே இருக்கும். மேஷராசிக்காரர்கள் எல்லா உறவுகளுக்கும் மரியாதையும் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அவங்க தான் உங்களுக்கு எதுவும் கொடுக்காம இருந்திருப்பாங்க, ஆனால் எல்லாருக்கும் மரியாதை செலுத்துவீங்க. சின்ன குழந்தையா இருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுப்பீங்க. அது அந்த மாதிரி ஒரு நல்ல குணம் உங்ககிட்ட இருக்குது. இருந்தாலும் மற்றவங்க எதுவும் உங்களுக்கு செய்யாதனால விரக்தியாக இருந்திருப்பீங்க. இருந்தாலும் கண்டுக்காதீங்க. அவங்க அவங்களா இருக்கட்டும், நீங்கள் நீங்களா இருங்கன்னு நினச்சிக்கிட்டு உங்கள் கடமையை மட்டும் செய்யுங்க. உறவுகளுடன் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு கடைசி வரைக்கும் பயணிக்க முயற்சி பண்ணுங்க, வெற்றி அடைஞ்சிடலாம். அடுத்ததாக உங்களுக்கு குரு பகவான் நல்ல இடத்துல இருக்காருங்க. குருவால் நிறைய மாற்றம் ஏற்பட போகுது மேஷராசிக்கு.
நிறைய நல்லது ஏற்பட போகுது. பொருளாதார வளர்ச்சி, முதல்ல பொருளாதார வளர்ச்சி. ரெண்டாவது வேலை. வேலையே இல்லைங்க, எந்த வேலை செஞ்சாலும் எனக்கு பிடிக்கிற மாதிரியே இல்லை, போகிறேன் வேலையில் ஜாயின் பண்ணுறேன், அது பிடிக்கல, நான் வந்துடுறேன், ஆனால் வீட்டில் என்னை திட்டுறாங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்போ அவங்களுக்கு தகுந்த வேலை, உங்களுக்கு என்ன வேலை பிடிக்குதோ அந்த வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே வேலை செஞ்சிட்ருக்கிறவங்க குடும்பத்துக்காக நான் வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எனக்கு பிடிக்காத வேலையை தான் நான் செஞ்சிட்ருக்கேன், குடும்பம் முக்கியம் இல்லையா நினைக்கிறவங்களுக்கு இப்போ அதுக்கான மாறுதலும் கிடைக்கும். இல்லை அந்த இடத்துலையே உங்களுக்கு உயர் பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பிடிக்காம செஞ்சாலும் ஒரு பதவி கொடுக்குறாங்கன்னும் பொழுது உங்களுக்கு சந்தோஷமாக ஏற்றுக்கிறதுக்கு உங்களை அங்கீகாரம் பண்ணுறாங்கங்க. உங்களை அங்கீகாரம் பண்ணி இதை தான் ஜெயிக்கணும், இதெல்லாம் பண்ண போகிறீங்க, இதெல்லாம் செய்யுங்க அப்படின்ட்டு உங்கள்கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கும் பொழுது அதுக்கு உங்களுக்கு பிடிச்சிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தன்னால் வேலையில் வந்து ஈடுபாடு வந்துடும். அதே மாதிரி வியாபாரிகளுக்கு லாபம் ஏற்படும். பொருட்கள்லாம் விற்று தீரும், நல்ல லாபம் வரும். மறுபடியும் புது பொருட்களை எடுத்து வியாபாரம் பார்க்குற அளவுக்கு முன்னேற்றமாக இருப்பீங்க. கவலைப்பட தேவையில்லைங்க. எது ஒன்றும் பொருளாதார விஷயத்தில் மட்டும் சிக்கனமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அகலக்காலை வைக்காதீங்க, அது கஷ்டத்தை ஏற்படுத்திடும். சிக்கனமாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சிக்கனமாக இருங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு முதல் பிளான் பண்ணுங்கள். ஏனோ தானோன்னு இனிமேல் இருக்காதீங்க. வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு அப்புறம் ரொம்ப காலம் ஆகிடும். இப்போ கொடுக்குற காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டாலே போதுங்க. இனி வரும் காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்கும். வந்த காலம் எல்லாம் கஷ்டம்தான், கடந்து வந்த காலம் எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு தான் வந்திருக்கிறீங்க, ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் அதையே நினச்சிக்கிட்டு நம்ம வந்து பயணம் பண்ண முடியாது. நம்ம எதிர்காலத்தை நோக்கி தான் பயணம் பண்ணணும். கோபம் வரதான் செய்யும். நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களேன்னு கோபம் வரும், தலைவலி வரும், டென்ஷன் வரும், ஆத்திரம் வரும், எல்லாம் வரும். ஆனால் அதை எதற்கும் நாம் ஈடு கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா நம்ம உடம்பு பிரச்சனையாயிடும். அதனால ஜாக்கிரதையாக இருங்க, எதையும் நினைக்காதீங்க. போனது போனதாகவே இருக்கட்டும், வர்றது பெருசாக வருதுன்னு நம்புங்க. அதே போல் மேஷ ராசிக்காரர்களுக்கு திருமணம் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. நிச்சயமாக பண்ணலாங்க. உங்கள் சுய ஜாதகத்தை மட்டும் பாருங்கள், குரு பலன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டிங்கன்னா நிச்சயமாக பண்ணலாம். ஏழரையில் எனக்கு எப்படிங்க திருமணம் பண்ணுறது, அதெல்லாம் கிடையாதுங்க. ஏழரையிலையும் குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்லது செய்ய போகிறாரு. நீங்கள் நியாயமானவர்களாக இருந்தால் எந்த சனி கிரகமும் யாரையும் எதுவும் பண்ணாதுங்க. நீங்கள் மட்டும் திருமணம் பண்ணிக்கலாம், குழந்தை பேர் ஏற்படும், சந்தோஷமாக இருப்பீங்க, வாழ்க்கையில் வளர்ச்சி அடைவீங்க. சனி தசையில தான் நிறைய பேர் பணக்காரங்களாக ஆயிருப்பாங்க. நல்லா கே யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதோ ஒரு இடத்துல நாம் பண்ண சின்ன தவறால தான் நம்ம இந்த இடத்துல கஷ்டப்பட்டுட்டு இருப்போமேக்கோசரம் சனி பகவான் சனி பெயர்ச்சியால் நம்ம வீணாக போயிட்டோன்னு யாரும் நினைக்காதீங்க. சனி பகவான் அவர் அமைதியாக தான் இருப்பார். நாம் ஏதோ ஒன்று செயல்படுத்தும் பொழுது அவர் செயல்படுத்திடுவார். இதுதான் நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்குது. நீங்கள் சனி ப சனி தசை நடந்தாலும் இப்பொழுது திருமணம் உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பலன் நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயமாக திருமணத்துக்கு ரெடி ஆயிடலாம், கவலைப்பட தேவையில்லை, நல்ல வரன் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. சூரியன் சரியான அமைப்பில் இல்லை.
ஏதோ ஒரு சின்ன சின்ன விரயத்தையும் பொருளாதார விரயத்தையும் தேவையில்லாத மன உளைச்சல் பேர் புகழ் கெடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. தந்தை வழி உறவுகளால் பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. மேஷராசிக்காரர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு விதத்தில் அது எப்படி வேணாலும் இருக்கலாம். பொருளாதாரமாக இருக்கலாம், உடம்பு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், படிப்பு சம்மந்த ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அவங்க வந்து பிரச்சனை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. முடிந்த வரைக்கும் அமைதியாக பேசி அவங்கள நிதானமாக வெளியே அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லையா அந்த இடத்த விட்டு நீங்கள் விலகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்படி இருக்கும் பொழுது மேசராசிக்காரர்களுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் வராது. இருந்தாலும் சூரியன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும் பொழுது குலதெய்வத்தோட அருளும் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க. முருகன் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. இது ரெண்டு வழிபாடுமே உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் எதுவுமே பண்ணாது. எந்த கிரகங்களும் உங்களை எதுவுமே செய்யாமல் இருக்கணும்னா இந்த இரண்டு வழிபாடுகளை மட்டும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடத்துல தான் முருகப்பெருமான் இருக்கார். நல்லதே பண்ணுவார் உங்களுக்கு. அதே போல் அரசாங்க உதவி ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ கிடைக்கிறதுக்கு டிலே ஆகலாம், இல்லை கிடைக்காமலும் போகலாம். எனக்கு லோன் கேட்டிருக்கேன், இல்லை வேலை வந்து நான் அரசாங்க வேலைக்கு போகலான்னு இருக்கிறேன்றவங்களுக்கு இந்த முறை வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பார்த்துக்கோங்க. மனசெல்லாம் போட்டு தடை பண்ணிக்கிட்டு உடச்சிக்காதீங்க. மனசெல்லாம் கவலையப்படாதீங்க. இந்த முறை இல்லைன்னா அடுத்த முறை நம்ம ஜெயிச்சிடலான்ற எண்ணத்தை மட்டும் ஏற்படுத்திக்கோங்க. முடிந்த வரைக்கும் அப்படிப்பட்ட ஆட்கள் தான் நீங்கள். மேஷராசிக்காரர்கள் எதையும் துணிந்து தெளிவாக செய்யக்கூடியவர்கள் தான். இருந்தாலும் இந்த மாதிரி விஷயம் வரும்பொழுது மன கஷ்டம் அதிகமாக இருக்கும், மன உளைச்சல் ஏற்படும். அதெல்லாம் தேவையில்லைங்க. மறுபடியும் முயற்சி பண்ணுங்க, ஜெயிச்சிடலாம், கவலைப்படாதீங்க. அடுத்ததாக பார்க்கும்போது நம்ம பார்க்கறது வந்து சனி பகவான். சனி எப்படி இருக்குன்னா இப்போ விரயத்துக்கு வரார். இருந்தாலும் பயப்படாதீங்க. நீங்கள் கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் தப்பிக்கலாம். விரயத்தில் வருது, நான் எடுத்துகிட்டு போய் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன், ஏதாவது பண்ண போகிறேன், பணத்தை சேமித்து வைக்க போகிறேன்னு எதுவும் செய்யாதீங்க. உங்ககிட்ட இருக்கா அது எப்படி இத்தனை நாள் எப்படி வச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அதே மாதிரி வச்சுருங்க. உங்கள் வீட்டில் இருந்தால் அது உங்கள் வீட்டிலே இருக்கட்டும், பேங்க் பேலன்ஸாக இருந்தால் அது பேங்க் பேலன்ஸாக இருக்கட்டும். எதை எப்படி வைத்திருந்தீர்களோ அதை அப்படியே வச்சுக்கிட்டு காலத்துக்கும் கடத்துங்க. இந்த காலகட்டத்தை கடத்தும் பொழுது ஏதோ ஒரு சில இடத்துல விரயம் வந்தாலும் அது பெரிய விரயமாக இருக்காது. அப்படியே இல்லைனாலும் அது சுப விரயமாக ஆகும். நீங்களாக ஏதாவது முயற்சி பண்ணி நான் அதை பண்ண போகிறேன், அந்த இடத்த வாங்க போகிறேன், இதை பண்ண போகிறேன்னு ஏதாவது விரயத்தில் நீங்கள் விட்டீங்கன்னா அதுதாங்க விரயம், தேவையில்லாத விரயம் ஆகும். எந்தெந்த பொருள் எப்படி எப்படி வச்சுருக்கீங்களோ அதை அப்படியே வச்சுருங்க. அதுதான் இப்போதைக்கு உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரே விஷயம். வேறு எதுவும் மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தாதீங்க. எந்த மாற்றத்தையும் சனி பகவானால் உங்களுக்கு வந்து ஏற்படவே படாது. நீங்கள் ஏதாவது ஏற்படுத்தாமல் இருந்தீங்கன்னா அது அப்படியே இருக்கும். அதனால் இப்போ விரயம் வந்துருச்சு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்லாம் பயப்படாதீங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்லதை தான் செய்வாருங்க. ஒரு ஒரு வயசுக்கு ஏற்றாற் போல் பலன்கள் கிடைக்கும். அதே போல் சனி பகவான் வந்து குறிப்பிட்ட ஏஜுக்கு ஏஜுக்கு வந்து ஒரு வித்தியாசமான பலன்கள் கொடுப்பார். அதனால் அதையும் பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஒரு சில இடத்துல உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்து ஓஹோன்னு உட்கார வைக்கிறது சனி பகவான் தான். கவலைப்படாதீங்க.
அதே போல் பேசும் பொழுது மட்டும் கொஞ்சம் நிதானமாக பேசுவது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த மாதிரி டைமில் நீங்கள் டக்குன்னு வார்த்தைகளை விடுறது, கோவப்படுறது இதெல்லாம் செய்யாமல் இருந்துட்டாலே நல்லதுங்க. முடிந்த வரைக்கும் அமைதியாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். தேவையில்லாத மன சஞ்சலங்கள் வரும், மனக்குழப்பங்கள் ஏற்படும், டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கும், ஏன் எதுக்குன்னே புரியாது. இதையெல்லாம் தவிர்க்கணும்னா ஒன்றே ஒன்று உடற்பயிற்சி மட்டும் பண்ணுங்கள். வெளியே நல்லா நடங்க, நிறைய பாருங்கள், இயற்கையை ரசிக்க ஆரம்பிங்க, மாற்றம் ஏற்பட்டுடும். பயப்படாதீங்க. இது வந்துருச்சு அது வந்துருச்சு அந்த கிரகம் மாறிடுச்சு நான் என்ன பண்ணுவேன்னு பயம் மட்டும் இருக்கக்கூடாது. எது வந்தாலும் என்னால் பார்த்துக்கொள்ள முடியும், இறைவன் துணை இருக்கிறார் மட்டும் நம்புங்க, நிச்சயமாக மாறுதல் ஏற்படும். இப்போ சனி பகவான் ஓரளவுக்கு சுமாரான பலன் தான் உங்களுக்கு கிடைக்குது. இருந்தாலும் இதை நீங்கள் சரி பண்ணிக்கணும்னா பண்ணிக்கலாம். மற்ற கிரகங்கள் அனைத்தும் நல்லா இருக்குது பாருங்கள். எல்லா கிரகங்களும் நல்லா இருந்து ஒரு சில கிரகங்கள் மட்டும்தான் சரியில்லைனாலும் அது எல்லாமே சரியாயிடும். நீங்கள் செயல்படும் விதத்தை மட்டும் நிதானமாக செயல்படணும். பொறுமை ரொம்ப முக்கியம். இப்போ ரொம்ப பொறுமையாக இருக்கணும். எடுத்தான் கவுத்துன்னு எந்த விதத்துலையும் முடிவு பண்ணக்கூடாது. எதுவாக இருந்தாலும் ஆலோசனை பண்ணணும். எதை ஒன்று செய்தாலும் யோசித்து செய்யணும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் வராது. இறைவனை மட்டும் நம்பி நடை போட பழகுங்க, எல்லாமே ஜெயிச்சிடலாம், வெற்றி தாங்க இனிமே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு கேதும் கொஞ்சம் உங்களுக்கு சரியாகவும் இருக்காரு, சரியாகவும் இல்லாத மாதிரி இருக்காரு. அதாவது சுமாரான பலனை கொடுக்குறாங்க. ராகுவும் கேதுவும் பொருளாதாரத்தை ஏற்படுத்துகிறார் ராகு, அதே அளவுக்கு விரயத்தையும் கொடுக்க ரெடி ஆயிட்டார். அதனால ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இந்த ராகு வந்து எவ்வளவு பொருளாதாரம் வருதோ அதே அளவுக்கு உங்களுக்கு செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல தான் சனி பகவானும் இருக்கிறார். அப்போ இந்த டைம் நீங்கள் என்ன பண்ணணும், பொருளாதார விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப சிக்கனமாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கணும், அலட்சியம் இருக்கக்கூடாது. இதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதுங்க. இப்போ இருக்க காலகட்டத்துக்கு கேதுவால் சின்ன சின்ன பகைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வந்து உங்ககிட்ட ஏதாவது பேச வருவாங்க, நீங்கள் ஏதோ சாதாரணமாக சொல்லியிருப்பீங்க, அது பெரிய பிரச்சனையாக எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரிலாம் பகை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பேரை கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே இருக்கிற பகையெல்லாம் அமைதியாக இருந்த மாதிரி இருக்கும், திருப்பி இப்போ தலை தூக்கி வந்து ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பித்து வருவாங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. எதுக்கும் விட்டு கொடுத்து அப்படியே அமைதியாக போயிடுங்க. எதுவாக இருந்தாலும் அமைதியாக இருந்துருங்க. இந்த டைம் காலகட்டத்தை கடத்த முயற்சி பண்ணுங்க. இந்த காலத்தை நீங்கள் கடத்திட்டாலே வருங்காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குது. நிதானம் மட்டும்தான் வேணும், பொறுமை வேணும், மனோதைரியம் வேணும், மனசில் பக்குவம் வேணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு பக்குவம் இல்லாமல் இருக்காது. நிச்சயமாக மனசு பக்குவம் இருக்கும். அதை நீங்கள் முழுசாக அதை வந்து செயல்படுத்தணும். அமைதியாக இருக்கணும், எல்லாம் சரியாயிடும்னு பார்க்கணும். ஈகோ இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் அமைதி. கடவுள் மேலே பாரத்தை போடுங்க, கடவுள் பாதத்தில் சரணடைங்க. சத்தியமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் வராது. எல்லாமே நன்மையாகவே நடக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் சிறப்பான காலமாக இருக்குது. அதை நீங்கள் எப்படி கையாளுவது, எப்படி பயன்படுத்துவது, எப்படி முன்னேறுவதுன்னு மட்டும் பாருங்கள். முயற்சி வெற்றி தருங்க. இறைவன் பக்கபலமாக இருக்கார்.